நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
விருதுநகர் மாவட்டம் சிவகாசி பழனியாண்டவர்புரத்தில் அதிகாலை நேரத்தில் வீட்டை சுத்தம் செய்து கொண்டிருந்த பெண்ணிடம் அங்கேயே பதுங்கியிருந்து நோட்டமிட்ட முகமூடி கொள்ளையன் ஒருவன் கொள்ளையடிக்க முயன்ற சிசிடிவி பதிவு வெளியாகியுள்ளது. சுதாரித்துக் கொண்டு அந்த பெண் கூச்சலிட்டதோடு கையில் இருந்த தண்ணீரை திருடன் மீது ஊற்றியதால் அவன் அங்கிருந்து தப்பித்து ஓடினான். நகரில் பள்ளி தாளாளர் ஒருவர் வீட்டில் ஜன்னலை அறுத்து உள்ளே புகுந்த கொள்ளையர்கள் அங்கு நகை பணம் இல்லாததால் ஏமாற்றத்துடன் திரும்பிய சம்பவமும் நடந்துள்ளது.
நேத்து என்னம்மா நடந்துச்சு அங்க?
5 மணிக்கு எந்திரிச்சு கதவை திறந்து இந்த கதவையும் பூட்டிட்டேன், சாத்திட்டு இந்த கதவையும் சாத்திட்டேன். இப்படி நிக்கிறேன். இந்த விளக்கை எடுத்து இப்படி வச்சுட்டு தண்ணி செம்பு ஒண்ணு வச்சுப்பேன், அதையும் இப்படி வச்சுட்டு நிக்கிறேன். வந்துட்டேன். அங்கிட்டு படியில உட்காந்துட்டே இருந்திருப்பான் போல. 4:30 மணிக்கு வந்தவன் அந்த படியில உட்காந்துட்டு நான் 5 மணிக்கு லைட்டை போட்டுட்டு வெளியே வரையும் இந்த கேட்டு அந்த கேட்டு இந்த கதவையும் பூட்டிட்டேன். சாத்தி பூட்டல, சாத்தி வச்சுட்டு இறங்குவோன்னு நினைச்சிருந்தேன், வந்துட்டேன். இந்த படியில ஏறிக்கிட்டேன். ஏறிட்டு என் கண்ணை பொத்திட்டேன். கண்ணை பொத்தியும் விடுடா விடுடான்னு கத்துறேன், விட மாட்டேங்கிறேன். வந்துட்டு என்ன செய்யறதுனே தெரியல. நானும் ஒரு 10 வட்டம் கத்தி பார்த்தேன், அதெல்லாம் விட மாட்டேங்கிறேன். பிறகு செம்புல தண்ணி இருந்ததா மூஞ்சில சலார்னு ஊத்தி வச்சேன். அதுக்குள்ள நான் கத்துற சத்தம் கேட்டு நாய் ஒண்ணு இந்த 2 வீட்டுக்கு அடுத்தாப்புல ஒரு நாய் அவங்க காம்பவுண்டுக்குள்ள கெட்டிப்படாம ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த நாய் கொலைச்சிருச்சு. அவன் வரும்போதே நாய் எப்பயுமே ஒரு தெரு நாய் 2-3 இருக்கும். அதை என்ன செய்ய கல்லால அடிச்சுட்டு, இந்த வீடியோல பார்த்ததுல கல்லால அடிச்சுட்டே வந்திருக்கேன். அதனால ஒரு நாயும் எனக்குள்ள இல்லை. எனக்கு இல்லாட்டா நாய் கொலைக்கும் எல்லாம் செய்யும், என்ன தெரியும் நல்லா. இப்ப பாருங்க, இப்ப கிடக்கு பாருங்க நாய். அது அந்த நேரத்துக்கு கிடக்கல. அதை அந்த வேற வீடியோல காட்டுறாங்க, கல்லை போட்டு அடிச்சுக்கிட்டே வந்திருக்கேன். 4:30 4 மணில இருந்து 4 மணி சைக்கிள்ல தான் போயிருக்கேன் கிட்ட இருந்து. அது வீடியோல தெரியுது. அந்த தண்ணியை ஊற்றியும் அந்த நாய் கொலைக்கையும் விட்டுட்டேன். விட்டுட்டு இந்த வழியை தான் கேட்டை திறந்து விட்டு வந்திருக்கேன். திறந்து இந்த வழியாவே போயிட்டேன். எப்படிப்பா இல்லாம இருக்கும்? கண்ணை பொத்து எதுக்கு பொத்துறானே தெரியல எனக்கு. இது எல்லாரும் வாயத்தான் பொத்துவாங்க, ஒண்ணும் இல்லை.
எதுவும் ஆயுதம்லாம் ஒன்றும் கையில் இல்லை.
அதனால எனக்கு கடவுள் ரொம்ப கருணை பண்ணியிருக்காருன்னு தெரியாதுப்பா.
ஆள் யாரு எதுன்னு தெரிஞ்சுதா உங்களுக்கு? அடையாளம்?
நல்லா ஒண்ணுமே தெரியல, நம்ம கண்ணு மட்டும்தான் தெரியுது. பாருங்க, நல்லா கவர் பண்ணிட்டு வந்திருக்கேன். அவன் சைக்கிள்ல தான் வந்திருக்கேன். அப்படி வரும்போதே கவர் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன்.
உள்ளூர் ஆளுங்க மாதிரி இருந்துச்சா இல்லை வெளி மாநிலம் தெரியல.
அது ஒண்ணு எனக்கு தெரியலப்பா. என்னை திரும்பவே விடல. அது அப்படியே கண்ணு, நான் இப்படி நிக்கிறேன், அவன் இப்படி வந்து கண்ணு.
அந்த செம்பு கணக்குல தண்ணி இருந்ததுனால அது என்ன, அவன் தண்ணி அடிச்சோன்னா அதுல என்ன கலந்துருக்கான்னு நினைச்சானா என்னன்னே தெரியல. சலான் அடிக்க அந்த நாய் கொலைக்கும் அவனே அப்படியே போயிட்டான்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.